ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு மூன்று விடயங்களை இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு பார்க்குறோம். sengottaiyan வந்து அதிமுகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறது, தினகரன் அதோடு சேர்ந்துருக்கிறது, ops அதோடு சேர்ந்துருக்கிறது. ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டாலும் கூட ஒரு ஒரு முறையும் அதிமுகவுக்கு, குறிப்பாக எடப்பாடிக்கு எதிராக இப்படி ஒரு ஊடகம் வந்து பெரிய அளவில் ஒரு ஹைப் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தர்ம யுத்தம் நடத்தினப்போ ஒரு மூன்று நாள் கிட்டத்தட்ட ops அவர்களுக்கு நிலையாக ஊடகங்கள் எல்லாம் அங்கேயே லைவ் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். காலப்போக்கில் அவர் எங்கே ஆதரவாக நின்றுட்டு என்ன செய்தார், என்ன போனார் அப்படின்றது ஒரு பெரும் இதுவாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதையெல்லாம் எதிர்கொண்டு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிது அதிமுக அன்னைக்கு. திரும்ப இந்த தேர்தலில் வந்துட்டு மீண்டும் மூன்று பேர் கூட்டணி, TTV ttv தினகரன், sengottaiyan, அதுக்கடுத்து ops இவங்கெல்லாம் சேர்ந்து மூன்று பேரும் ஒன்றாக இவர்களை நீக்கியிருக்கக்கூடாது, அவரை நீக்கியிருக்கக்கூடாது. இதுதான் தொடர்ச்சியாக ttv தேர்தல் அப்பெல்லாம் வந்து இந்த குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மற்ற நேரத்தில் எங்கே இருக்காருன்னு தெரியாது. அவர் நம்பி போன கட்சி தொண்டர்களே, நிர்வாகிகளே பலரும் பல மாவட்டங்கள் வந்து பிரிஞ்சு இந்த பக்கம் வந்துட்டாங்க. ops என்ன செய்தார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியாக அதிமுக என்கிற அந்த இரட்டை இலையின் மீது ஒரு சுடு தண்ணி ஊற்றக்கூடிய நிகழ்ச்சிகளை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தவர். அப்படிப்பட்டவரை திரும்பவும் நீ வந்து ஒரு பேசாமல் விலைக்கு ஒரு மௌனமாக இருந்திருந்தாலும் கூட எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வந்திருக்கும், சரி அவர் எதிராக எதுவும் செய்யலை, ஒரு மனஸ்தாபம் கூப்பிட்டு பேசி சரி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. செய்தது முழுக்க துரோகம். ஒரு கட்சிக்கு எதிராக என்னென்ன செய்யணுமோ திமுக மடியில் இருந்துக்கிட்டு அதிமுக அலுவலகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சரி, உள்ளே ரெய்டு உள்ளே போய் ராக்கெட் விட்டது சரி, எல்லாம் செய்து முடிச்சாச்சு. இப்போ வந்து அவர்களை எல்லோரும் மீண்டும் அழைத்து கொண்டு பயணிக்கணும்னா எப்படி பயணிக்க முடியும்? அதாவது முதுகுல குத்துறவங்களே நீங்கள் தோல் மேலே வச்சுக்கிட்டு பயணிக்கணும், எப்படி பயணிக்க முடியுன்றதான் இன்றைக்கி அதிமுக மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய கேள்வி. எடச்சாமி அப்படி வந்தார், அவர் இப்படி வந்தார், எப்படி பதவி வாங்கினார்னா நீங்கள் கூட எப்படி கட்சிக்கு வந்தீங்க உள்ளார் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதனால் இதை வந்து ஒரு போகிற போக்கில் இந்த இதை வந்து ஒரு பெரிய அளவில் திராவிடம், அதாவது அதிமுகவுக்கு எதிரான இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டுக்கு வேணால் அது உதவும். அதிமுக ஓட்டு வங்கி கொஞ்சம் பிரித்து இந்த பக்கம் தள்ளிட முடியுமா, பிரிச்சுட்டோம்னாக்கா நமக்கு வெற்றி வாய்ப்பு கூடுமே அப்படின்றதுக்கு வேணால் அதை பயன்படுத்தலாம், எதிரிகள் பயன்படுத்தலாம். எதிரிகள் பயன்படுத்துவதற்காக மட்டும்தான் இது பயன்படும். அதிமுக வளர்ச்சிக்கு இந்த மும்மூர்த்திகளுடைய இந்த ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்டு, இந்த கோரிக்கை, இந்த வேண்டுகோள், அப்புறம் ஊர்வலம் போகிறது, அணி அமைக்கிறது, ஓட்டு எலெக்ஷனில் நிற்கிறது, ஓட்டை பிரிக்கிறது, இது எதுவுமே வேலைக்காகாது அப்படின்றத பல முறை நிரூபணமாயிருக்கு. இந்த முறையும் அப்படி தான் ஆகும். மீண்டும் மீண்டும் இவங்க வந்து ஒரு துரோகத்தை தான் செய்கிறாங்க. அந்த கட்சியில் வந்து கூட்டணியாக சேர்ந்துக்கிட்டு, கூட்டாக சேர்ந்துக்கிட்டு பயணிக்கணும், எல்லோரும் விலகினவர்களை சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்லாம் ஒரு காலமும் இல்லை. ஒரு முறை நீங்கள் முதுகில் குத்த ஆரம்பிச்சிங்கன்னா அது என்றைக்கு இருந்தாலும் துரோகம். அது மீண்டும் சில விஷயங்கள் நீங்கள் மௌனமாக இருந்திருந்தீங்கன்னாக்கா உள்ளே எடுக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் துரோகத்து கூடவே நீங்கள் சேர்ந்துட்டு செயல்பட்டீங்கன்னா எப்படியா இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது தொண்டர்கள் மத்தியில். இது ஒன்று.
பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
இன்னொரு முக்கியமான விடயம் வந்து காவல்துறையை பற்றி ரெண்டு விஷயங்கள் பேசியாகணும். சவுக்கு சங்கர் சகோதரர் அவரை வந்து ஐந்து பேரை வச்சு ஒரு கொலை மிரட்டல் விட்டாருன்னு அவர் மேலே ஒரு வழக்கு, கூலி ஆட்களை அனுப்பி ஒரு வழக்கறிஞரை வந்து மிரட்டுறதா சொல்லி, பிஎஸ்பியினுடைய ஒரு வழக்கறிஞரை மிரட்டுனதா சொல்லி வழக்கு ஏழு கிணறுல. அது விஷயமாக அங்கே சம்மன் கொடுக்குறாங்க. சம்மனுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு, திரும்ப அனுப்புகிறாங்க. அதன் பேரில் அவர் வந்து போகிறாரு, பதில் சொல்கிறாரு, எல்லாம் ஓகே, நம்ம அதை மறுக்கலை. இது வந்து ஒரு பொய் வழக்கு அப்படின்றது ஊருக்கே நல்லா தெரியுது. பழிவாங்கும் நோக்கத்தோடு பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியுது. இவ்வளோ நெருக்கடிக்கு மத்தியில் அவர் வந்து ஐந்து பேரை வச்சு கொலை மிரட்டல அனுப்புகிற அளவுக்கு ஆளுங்களை வைப்பாரா? அவருக்கு அந்த அளவுக்கு அங்கே ஆட்கள் இருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது பெரிய நெட்வொர்க்கில் சொல்லி அவர் செய்தாரா அப்படின்றதெல்லாம் அந்த சம்மந்தப்பட்ட ஐந்து பேருன்னு சொல்லக்கூடியவங்களை கண்டுபிடிச்சா தெரிஞ்சிட போகுது. அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது நம்மளுடைய போன்றவருடைய கருத்து. இல்லை இருக்குது அப்படின்னா அதை நிரூபித்தாங்கன்னா அந்த அஞ்சு பேரை பிடிச்சி ஆமாங்க எங்கள் இவங்க இவங்க சார்பாக அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட அந்த மிரட்டப்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து நிறைய சிசிடிவி கேமரா இருக்கும், அதை கைப்பற்றினா தெரிஞ்சிருக்கும். அதுதான் சவுக்கு சங்கர்னு சொல்கிறாரு. என் மேலே இந்த மாதிரி வந்துட்டு குறிப்பாக சென்னை மாநகர ஆணையர் கமிஷனர் கமிஷனராக இருக்கக்கூடிய அருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் இது எல்லாத்துக்குமான காரணம் அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு விமர்சன கருத்தாக வைக்கிறாரு. தாராளமாக வைக்கலாம். இது வந்து ஒரு பொய் வழக்கு. இது இதுக்கு வந்து நான் நீதிமன்றத்தில் ஒரு குவாஷ் பெட்டிஷன் போட்டிருக்கிறேன்றதையும் சொல்கிறாரு. எதுவுமே தவறு இல்லை. ஆனால் இதில் வந்து ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறாரு சவுக்கு சங்கர். அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்துட்டு rowdy rowdy I P S, rowdy Arun commissioner, rowdy commissioner, இப்படி ஒரு மூன்று நான்கு இடத்துல திருப்பி திருப்பி ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்த ஒருத்தரை இந்த துணியில் நீ விமர்சனம் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். எனக்கு அருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவர் கமிஷனராக வந்ததுலேருந்து அவர் முகத்தை கூட நம்ம பார்த்ததில்லை. நமக்கு எந்த நேரடியாகவோ மறைமுகமாக நமக்கு தொடர்பே இல்லை. அவருடைய சர்க்கிள்லாம் இப்போ வேறையாக இருக்குது, அது வேறு விஷயம்.
ஆனால் இது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக வந்த ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிற சவுக்கு சங்கர் எல்லாம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான். உங்கள் மேலே ஒரு பொய் வழக்கு போட்ட இருக்குது, நானும் அதை சொல்கிறேன். இதற்காக எல்லாரும் தார்மீக பொறுப்பில் உங்களுக்கு சிக்கல் வருதுன்னா குரல் கொடுக்குறாங்க, எல்லாமே நம்ம மறுக்கலை. ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை, ஒரு சர்வீஸில் இருக்கக்கூடிய அதிகாரியை இந்த பேரை சொல்லி நீங்கள் ரவுடி வேறு வேறு வார்த்தைகள் சொல்லிலாம் பல முறை பேசியிருக்கீங்க. அது சொல்லக்கூடாது, தப்பு அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரோம். இதை இன்னும் மற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து சவுக்கு சங்கருக்கு ஸ்பையாக இருந்து தகவல் கொடுக்கக்கூடிய அதிகாரிகளோ இல்லை வேறு எந்த அதிகாரிகளோ இல்லை மற்றவர்களோ இது வந்து அருணை பிடிக்காத அருண் ஐபிஎஸ் அவர்களை பிடிக்காத சில பேர் இருக்கலாம். ஆஹா சூப்பர் சவுக்கு சங்கர் சூப்பர் அப்படின்னாலும் அதை உற்சாகப்படுத்துகிற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. இது வந்து இன்னைக்கு அவருக்கு சொன்னது நாளைக்கு இன்னொரு அதிகாரியை இன்னொரு பத்திரிகையாளர் சொன்னார்னா அது ஏற்புடையதாக இருக்குமா? அவங்க வந்து சட்டம் ஒழுங்குக்காக வந்து இருக்கிறாங்க, விமர்சனங்கள் அவங்க மேலே நிறைய இருக்குது, அது வேற விஷயம். ஒரு போலீஸில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, சட்டம் ஒழுங்குக்குன்னு இருந்துட்டு இருக்கிற ஒரு அதிகாரியை போய் ரவுடி அதிகாரி, ரவுடியாக வேலை செஞ்சுக்கிறார், ரவுடி பார்க்குற வேலையை செய்கிறாருன்னு தொடர்ச்சியாக பேசுவது எந்த விதத்தில் சரியானது? இப்போவும் சொல்கிறேன், அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்னா பொய் வழக்கா பொய் வழக்கு கோர்ட்டில் குவாஷ் பெட்டிஷன் போட்டிருக்கிறாரு, ரைட்டு. அது எல்லாமே நீங்கள் விமர்சிக்கிறீங்களா அருணை? இன்னும் நல்லா கடுமையாக கொண்டு நீங்கள் விமர்சனிக்க விமர்சி அவருடைய விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து தரவுகளோடு வெளியே சொல்லுங்கள், எல்லாம் ஓகே. இது எந்த விதத்தில் ரவுடி அப்படின்னு நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் போர்வையில் இருந்துக்கிட்டு, பத்திரிகையாளராக இருந்துக்கிட்டு, போர்வைன்னு கூட சொல்ல வேணாம், பத்திரிகையாளர் நீங்கள் தான் ஒரிஜினல்லே வச்சுக்கோங்க, அப்படி இருந்துக்கிட்டு இந்த வார்த்தையை பேசுவது அநாகரிகமாக இல்லையா? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, பத்திரிகையாளர் என்ன நினைக்க, இந்த காக்கி அட்டை காக்கி சட்டை சமூகம் இது எப்படி சரியாக இருக்கும்? பத்திரிகையாளர்களுக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்குன்னு ஒரு பெரிய இருக்குது, நான்காவது தூண் எல்லாம் கரெக்டு சரி. அதுக்குன்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீங்களா? அது மற்ற அதை பத்திரிகையாளர்கள் எப்படி எப்படி பாதிக்கும், எப்படி பார்ப்பாங்க? யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு போலீஸ் அதிகாரிகளும் பத்திரிகையாளர்கள் எப்படி பார்ப்பாங்க? உங்களுக்கு வேண்டப்பட்ட மாதிரி நாங்கள் இருந்துக்கணும், இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரவுடின்னு சொல்லுவீங்களா, பொறிக்குன்னு சொல்லுவீங்களா, வேறு ஏதாவது வார்த்தைகளை சொல்லுவீங்களா? அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற கேள்வி வருமா வராதா? சக ஐபிஎஸ் அதிகாரிகள் அருணை பிடிக்காமல் இருந்தாலும் கூட சரி, அவரை வந்துட்டு ஆஹா அருணை தானே திட்டுறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறது எந்த விதத்தில் சரியானது? இப்போ அந்த மாதிரி பரவாயில்லைங்க அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய ஒருத்தரை வேற ஒரு பத்திரிகையாளர் திட்டுறாருன்னா இது ஏற்புடையதாக இருக்குமா? இவர் பேசுகிறத வச்சுக்கிட்டு இப்போ வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளெல்லாம் நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம், ஊடகம் தான் அப்படின்னு மற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை, இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரிகளை இப்படி அனா அநாகரிகமான வார்த்தையை சொல்லி பேசுகிறப்ப அந்த இளம் தலைமுறை பத்திரிகையாளர்கள் அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? நம்மகிட்ட இருந்தால் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறாங்க. தவறு செய்யாத மனிதர்களை கடந்த காலம் செய்த தவறுகளை நிறைய பேர் திருத்திக்கிட்டு மேலே வந்துக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் மீது பழி வாங்குறதுக்காக நிறைய செய்துட்டு இருக்கிறாங்கன்னு நாங்கள் உள்பட பேசியிருக்கிறோம்.
கஞ்சா வழக்கு போட்டிருந்தப்ப அது தவறானது, தவறு அந்த வழக்கு, அதை நீங்கள் நிரூபிக்கிறக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் வரணுன்றதெல்லாம் பேசியிருக்கிறோம். அது நிறைய தப்புன்றப்போ ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுத்து பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் ஒரு சக அதிகாரியை வந்து ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய உச்ச அதிகாரியை வந்து அந்த ரவுடின்ற வார்த்தையை சொல்லி பேசுவது எந்த விதத்தில் சரியானது, அது கண்டிக்கக்கூடியது, ஏற்புடையதல்ல. அடுத்த தலைமுறை பத்திரிகையாளர்கள் அதை பார்த்து கொண்டு அப்படி வளர தொடங்கினார்கள். எல்லாரையும் அப்படி பேச ஆரம்பித்தாங்கன்னா நாளைக்கு சிக்கலில் போய் நின்று கைதுன்னு வரும்போது உடனே ஊடகவியலாளர்கள் யாரும் குரல் கொடுக்கல, இது ஒரு அநீதியான சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குது, பத்திரிகையாளர்களுக்கு ஒரு நாகரிகமான இதெல்லாம் இல்லை, ஒரு ஒன்று பாதிச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குற போக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் இருக்கிறது ஏற் ஏற்புடையது அல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். இது எந்த விதத்திலையும் சகிக்கக்கூடியதாக இல்லை, தவறானது ஒன்று. மூன்றாவதாக ஒரு விடயம் என்னன்னா, இதில் செய்தித்துறைக்குன்னு ஒரு எஸ்பி முத்தரசி அவர்களை நியமிக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மிக மோசமான ஒரு முன் உதாரணம் இது. இது எந்த நிலைப்பாட்டில் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றதுன்னு தெரியல. ஏற்கனவே பத்திரிகையாளர்கள் சங்கம்னு சொல்லிக்கிறது கூட இப்போ வந்து பிரச்சனைகளை பார்த்து போராடுவது, பிரச்சனைகளை பார்த்து ஆட்களை பார்த்து குரல் கொடுப்பது அப்படின்ற ஒரு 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 நிலைப்பாட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறதா ஒரு விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு செய்தி தொடர்பாளர்னு ஒரு ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரியை இன்வெஸ்டிகேஷன் குற்றங்களை தடுப்பதற்காக அதுக்காக வந்து இருக்கிறவங்களை கொண்டு வந்து செய்தித்துறைக்கு அவங்க வந்து இந்த கிரைம் சம்மந்தப்பட்ட காவல்துறை சம்மந்தப்பட்ட விடயங்களுக்கு அவங்க தான் எஸ்பி அப்படின்னு போட்டிங்கன்னா போட்டுட்டீங்க, டிஜிபி ஆஃபீஸில் போட்டு முடிச்சிட்டிங்க ஒரு எஸ்பி கேடுறேன். இப்போ எல்லா மாவட்ட அளவுலையும் யாரை போடுவீங்க? டிஎஸ்பி எடுத்து ஒரு ஒரு மாவட்ட பொறுப்பாளர்னு போடுவீங்களா? செய்தித்துறை பிஆர் ஒன்று. செய்தித்துறைன்னு தனியாக தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒன்று இருக்குது. அந்தந்த மாவட்டத்தில் ஒரு செய்தித்துறை அதிகாரின்னு இருக்கிறார். காவல்துறை சம்மந்தப்பட்ட விடயமாக அவர்கிட்ட நீங்கள் கொடுத்தா அவர் வெளியில் கொடுப்பாரு. மாவட்ட நிர்வாகம் சம்மந்தமாக நீங்கள் அவர் கலெக்டர் கொடுக்குற செய்தி மா வந்து செய்தி பேப்பர் கொடுக்குறது தான் அவருடைய வேலை. அங்கே மாவட்ட அப்படி மாவட்டம்னு எடுத்துனா ஒரு எஸ்பி ஒரு கலெக்டர் அவங்க தான் ரெண்டு பேரும் சட்ட கிரைம் சம்மந்தமாக, குற்றம் சம்மந்தமாக, சட்டம் ஒழுங்கு சம்மந்தமாக எது நடக்கிறதோ அவர் பிஆர்கிட்ட சொன்னால் அவர் வெளிப்படுத்த போகிறாரு. இந்த பக்கம் மாவட்ட ஆட்சியர் கொடுக்க இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி பத்திரிகையாளர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு கிரைம் குற்றம் அல்லது சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த உள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் காவல் அதிகாரி யாரும் ஒரு எஸ்ஐ இருப்பார், இல்லை ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், இல்லை அங்கே ஏட்டையா கிட்ட முதல்ல நேராக எடுத்தோன்னே ரைட்டர்கிட்ட கேட்பாங்க, என்னங்க பிரச்சனைனா அவர் இந்த மாதிரி கேஸ் இந்த மாதிரி கேஸ் இப்படி போயிட்டு இருக்குது இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. ஏட்டையா கேட்டால் சொல்லுவாங்க. அது மேற்கொண்டு எஸ்ஐ கிட்ட கேட்டாக்கா இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, குற்றவாளியை நாங்கள் நெருங்கிட்டோம், இந்த மாதிரி மூணு பேரை பிடிச்சிருக்கோம், அஞ்சு பேர் எஸ்கேப் ஆயிருக்கு, ஏதோ ஒரு தகவலை சொல்லுவாங்க. மீடியா செய்தி பேப்பர் வெளியிடும். இது உடனுக்குடனே அந்தந்த இப்போ செய்தி ஊடகங்கள் மாவட்ட வாரியாக செய்தியை பிரித்து அனுப்பும் உங்களுக்கு பத்திரிகைகளுக்கு. அச்சு ஆகிறது அந்தந்த பகுதிக்கு வட்ட வெள்ளூருக்கு ஒரு எடிஷனு, மற்றதுக்கு ஒரு எடிஷன் அப்படின்னு பகுதி பகுதியாக இருக்குது. மதுரைக்கு, திருச்சிக்கு, நெல்லைக்கு அப்படின்னு இருக்குங்க. ஊடகமும் அந்த மாதிரி காட்சி ஊடகம்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செய்தியாளர்கள் வந்து அனுப்புகிற செய்திகளை அங்கே இருக்கக்கூடிய தகவலை கேட்டு உடனுக்குடனே பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ இது எல்லாமும் செய்தித்துறை எஸ்பின்னு நீங்கள் டிஜிபி ஆஃபீஸில் வச்சுட்டு இருக்கிறப்ப கன்னியாகுமரியில் நடக்கிற ஒரு விடயத்துக்கு அங்கே இருக்கிற செய்தியாளர் தான் அந்த கலவர நில கள நிலவரம் தெரியும். அங்கே ஏதோ ஒரு கிரைம் நடந்துருச்சு மேஜராக, அவரை களத்தில் இருக்கிறார், அவர் போய் அங்கே விசாரிக்கிறார், நிறைய விஷயங்கள் விசாரிக்கிறார், கூடுதலாக தகவல்லாம் கிடைக்குது. ஆனாலும் காவல்துறை தரப்பு பதில் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு விஷயம் எடுக்கிறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரி ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லி விஷயத்த முடிச்சு போடுவாங்க. இல்லை அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி கிட்ட கேட்பாங்க. மாவட்ட எஸ்பி கிட்ட கேட்குறப்ப அந்த மாவட்ட எஸ்பி அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு அந்த பகுதி, அந்த இடங்கள், அந்த ஏரியா ஒன்று நுணுக்கங்கள், இந்த சூழல் எல்லாம் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான பதிலை சொல்லுவார். ஒரு ஒரு பகுதியும் தெரியாமல் மாவட்டத்தினுடைய மாநில தலைநகரில் உட்காந்துக்கிட்டு ஒரு எஸ்பி உட்காந்து ஒரு செய்தி ஊடகங்களுக்கு என்ன தகவலை கொடுப்பார்? இது வேற ஏதோ ஒரு முரண்பாடு இதில் வர்றதா தெரியலையா? நீ முதல்ல காவல் அதிகாரியை நீங்கள் வந்து அதுக்கான வேலையை நீங்கள் பணிக்கிறது அனுப்பணும் மொழி பணிக்கு அனுப்பணும் மொழியை அவங்கள வந்து நீங்கள் சிறுமைப்படுத்துறீங்களா, கொச்சப்படுத்துறீங்களா? பிஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டுனா அது கொச்சப்படுத்துறதுன்னு சொல்ல வரல. யூனிஃபார்ம் சர்வீஸும் அவங்க குற்ற நடவடிக்கையை தடுப்பதற்காக வரக்கூடியவர்களை செய்தித்துறை அதுக்குன்னு தனியாக இருக்குங்களா சாமி. அது காவலர்களுக்குன்னு எதுக்கு ஒரு பிரிவு இது ஏன் கொண்டுட்டு வரீங்க? சைலேந்திர பாபு அவர்கள் டிஜிபியாக இருந்தபோது மாவட்ட அளவில் கீழ்மட்ட அளவில் யாருமே நீங்கள் வந்து ஊடகத்துக்கிட்ட பேசாதீங்கன்னு ஒரு உத்தரவு போட்டு விட்டார். அதுக்கு முன்னாடி நேராக அந்த பகுதியில் எஸ்ஐ யார் இருப்பாங்களோ இன்ஸ்பெக்டர், நாங்கள்லாம் கிரைம் பீட்டில் இருந்தப்போ நேராக ரைட்டுகிட்ட அடித்து கேட்போம், இல்லையா நேராக இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்போம், அவர்கிட்டயும் சரியாக பதில் இல்லைன்னா ஏசிக்கிட்ட கேட்போம். பதில் சொல்லணும் சார்னே கூட சண்டை போட்டிருக்கிறோம். அவங்க தெரியாது எங்களுக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, பட்டும் படாமல் சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு மேலேன்னா டிசி கிட்ட டெப்டி கமிஷனர்னு மாவட்ட அளவில் சூப்பரிண்டென்ட் கிட்ட பேசுவோம், என்ன சார் அந்த மாவட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பல தரப்பில் விசாரித்து உறுதிப்படுத்திட்டு அந்த செய்தியை போடுவோம். இப்போ அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படின்னு நாம் போட்டாலும் இந்த செய்தியில் இப்படி தவறு இருக்குன்னு நீங்கள் உங்கள் செய்தித்துறை அந்த எஸ்பியாக போட்டிருக்காங்க முத்தரசு மூலமாக சம்மன் அனுப்புவீங்களா பத்திரிகைக்கு? நாங்கள் இது வெளியிடாத செய்தி, நாங்கள் சொல்லாத செய்தி, இது நீங்கள் எப்படி போடுறீங்க, நாங்கள் இப்படி ஒரு செய்தியை கொடுக்கவே இல்லையே பத்திரிகைக்கு அப்படின்லாம் நாளைக்கு நீங்கள் சம்மன் அனுப்பி விசாரணைக்கு கூப்பிடுவீங்களா? இப்படி கேள்வி இருக்குது. இது வந்து ஊடக ஊடகத்தின் மீது, ஊடகவியலாளர்கள் மீது ஒரு தேவையில்லாத ஒரு அழுத்தத்தை நீங்கள் கொண்டுட்டு வரீங்களா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. இதில் காவல்துறைக்கு இந்த மாதிரி டிஜிபிக்கு இப்படி ஒரு உத்தரவை யார் சொன்னது? உள்துறை இப்படியான உத்தரவை எப்படி ஏற்றுக்குது? இவர்கள் யாரும் இது யோசிக்கலையா, ஆலோசிக்கலையா? ஒரு குற்ற தடுப்பு நடவடிக்கைக்காக அதுக்குன்னு படித்து முடிச்சுட்டு பயிற்சி எடுத்துகிட்டு வந்தக்கூடிய ஒரு சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ், அந்த கேடரில் இருக்கக்கூடிய எஸ்பி அவங்கள கொண்டு வந்து அந்த செய்தி துறைக்குன்னு போடும்போது பேப்பரை பார்த்துட்டு இந்த இந்த மாவட்டத்துலேருந்து இந்த செய்தி வந்திருக்கு, இந்த மாவட்டத்துலேருந்து செய்தி வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் வேணும். இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு பகுதியிலையும் செய்தித்துறைக்குன்னு ஒரு ஆளை நீங்கள் வைப்பீங்களா? ஒரு நகராட்சி தரப்பில் ஒரு எஸ்ஐஎஸ் பிஆர்ஓவோ போட்டுருவீங்களா? அந்த பகுதியெல்லாம் இருக்கிறது அவர் வந்து டிஎஸ்பிக்கு சொல்லணும், D S P P R O, D S P P R O S P பிஆர்ஓக்கு சொல்லணும், எஸ்பி பிஆர்ஓ வந்து டிஜிபி பிஆர் பிஆர்ஓக்கு சொல்லணும்.
டிஜிபி ஆஃபீஸில் இருக்கிறவங்க. இப்போ எல்லா காவல்துறைக்குள்ளே ஒரு செய்தித்துறைன்னு கொண்டு வரீங்களா? யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டவங்க வச்சுக்கிட்டு என்ன குழப்பமாக இருக்குது? எதுக்காக இதை கொண்டு வந்தீங்க? இந்த செய்தியை வந்து இது தன்னிச்சையாக எல்லாமே சுதந்திரமாக போட்டுட்டு இருக்கிறாங்க, அதை தடுக்கணும். அவங்க இந்த மாதிரி செய்தியை வெளியிடுறதுல எங்களை கேட்காம இந்த செய்தியை நாங்கள் கொடுக்காம போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பி அவங்கள வந்து இதுக்குள்ளாக இழுத்து வழக்கு போடுவதற்காக செய்யக்கூடிய ஒரு போக்கா அப்படின்னு இது வந்து கண்டிக்கக்கூடியது. இதுவும் சரியில்லை. காவல்துறை டிஜிபி அவர்கள் ஏன் அந்த முடிவை எடுத்தாங்க? உள்துறை இதுக்கு எப்படி இந்த முடிவை ஒத்துக்குது? இது எப்படி சரியானதாக இருக்கும்? பத்திரிகையாளருடைய சுதந்திரம்னாக்கா தன்னிச்சையாக அவங்க தகவலை தேர்ந்தெடுப்பாங்க. த சரியில்லை அப்படின்னாக்கா நீங்கள் விசாரிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு சட்டத்துக்கு புறம்பா சட்ட ஒழுங்கை கெடுக்கக்கூடிய அளவுக்கு வதந்தியாக ஒரு செய்தியை பரப்புறாருன்னா நீங்கள் கூப்பிட்டு கேட்கலாம். ஒரு இன்வெஸ்டிகேஷனில் அவர் கிடைக்கிற தகவல்னு போடுறதை நீங்கள் தப்புன்னு எப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை உடனே சம்மன் அனுப்பி அவரை விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு வழிவகை இப்போ வருது செய்தித்துறை. அதற்குன்னு ஒரு எஸ்பின்னு போட்டிங்கனாக்கா தாண்டி ஒரு யதார்த்த கலநிலை தமிழ்நாடு முழுக்க வரக்கூடிய தகவல்களை ஒரு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? டிஜிபி அலுவலகத்திலிருந்து கன்னியாகுமரியில் அங்கே நடக்கிற விடயங்களுக்கு அங்கே இருக்கிற செய்தியாளர்கள் அந்த பகுதி அந்த சுற்றுவட்டார பெரிய விஷயம் ஒன்று நடந்துருச்சு. மதுரை வரைக்கும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் பாஞ்சு அங்கே போவாங்க முதல் கட்டமாக. எல்லாருக்கும் அந்த உள்ளூர் பக்கம் நெளிவு சுழிவு எல்லாம் தெரியும். லோக்கல் இருக்கிற போலீஸ் மூலமாக விசாரிப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு யாரால் கெட்டதோ அது சம்மந்தப்பட்ட அந்த நெட்வொர்க்கில் தகவல் எடுத்து விசாரித்து இதுதான் அப்படின்னு கொடுப்பாங்க. இது சுதந்திரமாக போடக்கூடிய ஒரு போக்காக இருக்கும். இது எஸ்பி ஆஃபீஸ் அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரி மூலமாக டிஜிபி ஆஃபீஸுக்கு வந்து டிஜிபி ஆஃபீஸில் அதுக்குன்னு இருக்கக்கூடிய எஸ்பி முத்தரசி அம்மா அன்றைக்கி இருக்கிறாங்க. அப்புறம் நாளைக்கு வேறு யாரையோ வராங்கன்னு வச்சுக்கோ. ஆக இந்த டி டிஜிபி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எஸ்பி மூலமாக மட்டுமே செய்தி சரியாக இருக்குமா என்பதை பரிசீலனை பண்ணணும். இது தேவையில்லாத ஒரு குழப்பம். பத்திரிகையாளர்களுடைய சுதந்திரத்தை வந்து இது கட்டுப்படுத்துமான்ற ஒரு கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. எனவே அரசு இதை பரிசீலனை பண்ணுன்றதான் இந்த நேரத்தில் ஒரு விஷயமா இருக்குது. நடிகர் அஜித் சொல்லக்கூடிய அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. கரூரில் நடந்த விடயங்களுக்கு vijay மட்டுமே பொறுப்பல்ல அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது உண்மையிலேயே ஏற்கக்கூடியது. ராவணா தொடர்ச்சியாக இதை சொல்லிட்டு இருக்குது. vijay மட்டுமே பொறுப்பல்ல, காவல்துறையும் இதுக்கு பொறுப்பு. வருமுன் காப்பது காவல்துறையினுடைய வேலை. அதுக்குன்னு ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கிறது. எல்லாம் கோட்டை விட்டுட்டு போகிற கடைசி நேரத்தில் வந்து vijay மேலே மட்டுமே சொல்வது தவறு. vijay ஏ ஒன் என்றால் நீங்கள் ஏ டூ, அரசு ஏ ஒன் என்றால் vijay ஏ டூ. இதை தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனுடைய அர்த்தத்தை தான் அவர் சொல்ல வர்றார். vijay மட்டுமே பொறுப்பில்லை, அரசு தரப்பும் பொறுப்புன்றதை எடுத்துக்கிட்டு கூடுதலாக ஒன்று சொல்கிறாரு அஜித். என்னன்னா ஊடகங்களை வந்து ரெண்டு திரும்ப திரும்ப சொல்ல வர்றாரு. ஊடகங்கள் வந்து நீங்கள் மிகைப்படுத்துறீங்கன்னு இதை நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம். குறிப்பிட்ட விஜயனுடைய நிகழ்ச்சி, குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சி காலையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது பத்திரிகையாளர் யூனிட்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு அந்த நிகழ்ச்சி எல்லா பகுதியிலேருந்தும் தொகுத்து கொடுத்துட்டு இருக்கிறப்ப இது ஒரு ஹைப் உருவாக்குறது.
அப்போ இதற்காக வேண்டிய மக்கள் வந்து போடுறாங்க. அவர் சொல்கிறாரு, கிரிக்கெட் ஒரு விஷயம் நிகழ்ச்சி நடக்கிறது, அங்கேயும் பெரும் கூட்டம் வருகிறது, ஆனால் இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்கலாங்கன்னு. ஏன் அப்போ நடிகர்கள் இந்த மாதிரியான விடயங்கள் அப்படின்றப்ப இது வந்து ஊடகங்கள் காட்டுற அந்த போக்கு இருக்குதுல்ல, அது வந்து தவிர்க்கணுன்றார். ஊடகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நான் அன்றைக்கே அதை சொல்லியிருக்கிறேன், ஊடகங்கள் இப்படியான விடயங்களை செய்யக்கூடாது. விளம்பரம் நோக்கில் நீங்கள் ஒரு பேக்கேஜ் மாதிரி பேசிக்கிட்டு இதுவும் ஏற்புடையதல்ல. நிகழ்ச்சிக்கு முன்பாக நீங்கள் ஒளிபரப்ப தொடங்கி முடிச்சிங்கன்னா போதும். காலையிலேயே போய் உக்காந்துக்கிட்டு இங்கே எப்படி வருகிறது, அங்கேருந்து வண்டி வருகிறது, இங்கே வருதுன்னு எல்லாருமே ஒரு மோட்டிவ் அதுக்குள்ளே ஒரு ஆயிடுறாங்க. நம்மளும் வண்டியில் எடுத்துகிட்டு உள்ளே போனால் டிவியில் நம்ம வருவோம், டிவியில் நம்மளை பார்ப்போம், நம்ம ஏரியா வண்டிலாம் பார்ப்பாங்க, நம்ம மாவட்டத்தை பற்றி சொல்லுவாங்க, நம்ம பொறுப்பாளர் பற்றி சொல்லுவாங்க, நம்ம ஒன்றியத்தை பற்றி சொல்லுவாங்க, நம்ம மாநில ஆளை பற்றி சொல்லுவாங்கன்னா ஆளுக்காள் ஒரு எண்ணம் வந்துட்டு எல்லாரும் தன்னை அவங்க முன்னிலைப்படுத்திக்கணும் அந்த ஊடகங்கள் மூலம். அதான் ஒரு ஏழு எட்டு கேமரா யூனிட் அங்கங்கே பிரித்து வச்சுருக்காங்களே. இப்போ அங்கங்கே சொல்கிறப்ப நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த ஏரியாவில் வந்து நாங்கள் இந்த மாதிரி இப்படி வந்துட்டு இப்படி வந்துருக்கு, சாப்பாடு தண்ணி சோறு இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பக்கம் இந்த இந்த ஊர்லேருந்து இந்த நிர்வாகி தலைமையில் இப்படி வந்திருக்காங்க, இவங்க எல்லாம் நல்லா தடப்படலாம் விருந்தெல்லாம் சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப அந்த லைவாக பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கெல்லாம் அது ஒரு இதுவாக தோணிக்கிட்டே இருக்கும்ல. க்ரௌடு அதில் தான் வந்து கூடுது, அதில் தான் பல பிரச்சனைகளை தோணுது. ஊடகங்களுக்கு ஒரு பொறுப்பு வேணுங்கிறாரு அஜித். இதை தான் நம்ம தொடக்கத்துலேருந்து சொல்கிறோம். ஊடகம் தன்னுடைய அறத்தை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது நானாக இருந்தாலும் பொறுப்பு ஏற்கணும் தான். நீங்கள் இதை மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி இதுக்கு மட்டுமே நடிகர்கள் நிகழ்ச்சி நான் மட்டுமே காட்டக்கூடிய அந்த போக்கு அப்புறம் எப்படி ஒரு நல்ல அரசியல் தலைமை இளைஞர்கள்ட்ட வரும்? ஏன் ஒரு தற்கொலைகள் இல்லாமல் இளைஞர்கள் தற்கொலைகளாக மாறுறது காரணம் யாருன்னா நம்ம தான் காரணம். ஊடகமும் இந்த அரசும் இந்த அதிகாரிகளும் எல்லாமே சேர்ந்து தான். அரசியலே பேன பேச வேணான்னுறோம் காலையில் கல்லூரி பள்ளியில். அப்புறம் கலை நிகழ்ச்சிகள் நடிகர்களுக்கு மட்டும் கூட்டம் கூட்டமாக போகிறதுக்கு ஒரு பக்கம் நிகழ்ச்சி. குறிப்பாக குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய திரைப்படங்கள் வரும்போதெல்லாம் தேட்டர்லேருந்து எல்லாமே லைவாக கொண்டு போய் நீங்கள் ஆட்டம் பாட்டம் எல்லாம் காட்டும்போது பெரிய ஐபி எகிரி போய் கடைசியாக தேட்டருக்குள்ளார போட்டு நசுக்கி போட்டுட்டு வெளியில் வர மாதிரி காட்டுறீங்க. லைவ் எல்லாமே லைவ். அதில் ஒரு உற்சாகத்தை அது ஒரு அது ஒரு இந்த தலைமுறைக்கு ஒரு பெரிய இதுவாக வந்துடுது. இப்படி எல்லாம் சீரழிஞ்சு போன இந்த இளைய தலைமுறையை காட்டி நீங்கள் ஊடகம் கொண்டு போய் நிறுத்திட்டு, ஊடகமும் இந்த சினிமா தலைமைகளும் நிறுத்தி கடைசியாக வந்து அவங்க தற்கொலைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? தற்கொலைகள்னு போயிட்டு இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்குது. அஜித் அவர்கள் பேசுனது சுருக்கமாக மட்டும் சொல்கிறேன். உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஊடகங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கணும். நம்ம இப்படி பண்ணி இப்படிலாம் காட்டுறது யாருக்காக காட்டுறது? இது எதுக்கு? இந்த அரசியல் தேவையா? இந்த அரசியல் தேவையில்லையா? இது சரியானதா? ஒரு பேக்கேஜ் பேசிட்டோன்றதுக்காக இல்லை ஒருத்தரை முன்னிலைப்படுத்தணும் நாமளாக ஒரு முடிவு எடுத்துட்டதுக்காக இவர் தான் வரணும் அவர் தான் வரணும் நம்மளே ஒன்று பண்ணிட்டு இருக்கிறதுக்காக பல சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் மறைச்சிட்டு நாள் முழுக்க ஒரு விடயத்தை நம்ம வந்து காட்டுறது, ஒரு விஷயத்தை மட்டுமே கொண்டு போய் முன்னே நின்று பார்க்கறது, நடிகர்கள் கூட்டுறதை மட்டும் கொண்டு போய் காட்டுறது. அதுதான் அவர் சொல்கிறார். நடிகர்னா என்ன? அது திரைப்படத்தின் மீது ஒரு மக்களுக்கு வெறுப்பு வரும், நடிகர்கள் மீது இந்த சமூகத்துக்கு ஒரு வெறுப்பு வரக்கூடிய சூழ்நிலை வரும். இப்படி போக்கு போச்சுன்னா இது நல்லதில்லை, ஊடகங்களும் பொறுப்பாக நடந்துக்கணும் அப்படின்றாரு. அதை தான் நம்மளும் சொல்கிறோம். வரவேற்கக்கூடிய ஒரு கருத்து. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.